அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வானிலை நிலவரம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து தடை இல்லாமல் அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி இது உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா அவங்களையும் இதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்கிட்ட அவங்களுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. அவங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்க போனவங்கள்ட்ட இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ வந்து நேற்று ஒரு பெரிய மழை இல்லை. தருமபுரியில் முந்தா நாள் நைட்டு ஒரு 13 சென்டிமீட்டர் மழை. நம்ம மணல்மேடு மயிலாடுதுறை பக்கம்லாம் ஒரு 4 சென்டிமீட்டர் மழை. அதாவது கடற்கரையோரங்களில் பல இடங்களில் ஒதுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா காற்று குவிதல், வின் கன்வர்ஜென்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த காற்று குவிதலும் வின்ஷியருங்கக்கூடிய அந்த காற்று முறிவு பகுதியும் அங்கே இருக்குது. ஏன்னா அரபிக்கடல்கிட்ட ஒரு நிகழ்வு இருக்குது. இப்போ நிகழ்வு எங்கெங்கே இருக்குன்னா அரபிக்கடல்கிட்ட ஒன்று இருக்குது. அதாவது குமரிக்கடல் அரபிக்கடல்கிட்ட ஒரு நிகழ்வு வந்து ஒடிசாவிலேருந்து, அதாவது டிராஃப் அமைப்புன்னு சொல்லுவாங்க, தாழி அமைப்பு, அது இது தெற்க வரைக்கும் நீண்டிருக்கு, குமரிக்கடல் வரைக்கும் நீண்டிருக்கு. ரைட். இப்போ வந்து 13 அக்டோபர் நம்ம பார்க்குறோம் இந்த வீடியோவில். அதில் வந்து அந்த அரபிக்கடல் நிகழ்வு இருக்குது. காற்று உள்ளே நுழைய ஆரம்பிச்சிச்சு, நேத்தியே ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி நல்லாவே கிழக்கு காற்றாக உள்ளே நுழைய ஆரம்பிச்சிடுச்சு. கிழக்கு காற்று, மேற்கு காற்று மறைந்து கிழக்கு காற்று. இனிமேல் அது ஒரு பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெளியில் நின்று இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து வடகிழக்கிலிருந்து மேகங்கள் நகர்ந்து வரும். அப்படி வந்துருச்சுனாலே நீங்கள் இதுக்கு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சின்னு அர்த்தம், ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 13, நம்ம தான் சொன்னோம் 14, 15, 16 நமக்கான வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சின்னு தான் அர்த்தம். அது வந்து கிழக்கு காற்று வருது, வெப்பசலன மழை, அதெல்லாம் நமக்கு பெரிய பொருட்டல்ல. நமக்கு வந்து மழை பெய்யுதா, சனி மூலமப்பு ஏறி மழை பெய்யுதா, அது வடகிழக்கு பருவமழை. அதில் வந்து நம்ம வந்து அது எது எந்த சால்ஜாப் சொன்னாலும் அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வடகிழக்கு பருவமழை தான்.
வானிலை ஆராய்ச்சி மையம் 16 சொல்லலாம், 17 சொல்லலாம், 18 சொல்லலாம். இல்லை இல்லை இன்டென்ஸ் ஆகி 20 21 கூட சொல்லலாம். 16லாம் சொல்லிவிடுவாங்க, அதில் பெரிய இதெல்லாம் இல்லை. மிஞ்சி போனால் 17. ஆனால் நமக்கு 15 16 வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா? 16 ஆரம்பிச்சிச்சின்னா புரட்டாசி 30, அப்புறம் 31, அப்புறம் ஐப்பசி 1 அக்டோபர் 18, அக்டோபர் 20 தீபாவளி ஐப்பசி 3. அப்போல்லாம் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, 3 சுழற்சி அரபிக்கடலில், குமரிக்கடலில், வங்கக்கடலில் இருக்கும். 3 சுழற்சி இருக்கும், முக்கோணமாக அப்படியே இருக்கும். இது வந்து காற்றினுடைய குவிதலை குறிப்பாக தென் தமிழகத்தில் அதிகமாக ஏற்படுத்தும், கடலோர மாவட்டங்கள் ஃபுல்லாக ஏற்படுத்தும். ரைட்டுங்களா? இதனால் 15 16லாம் தென் மாவட்டங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பொதுவாகவே தென்மேற்கு பருவமழைங்கிறது தமிழகத்துக்கான மழை இல்லை. தமிழகத்தில் வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கான மழை. நமக்கு வந்து ஏடா குறுக்க ஏதாவது வந்து ஒன்று பெய்யும். ஆனால் வடகிழக்கு பருவமழைங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலான நமக்கான மழை. அதாவது தென்மேற்கு பருவமழை 70-80% இந்தியாவுக்குள்ள மழை, அந்த 20-30% மழை தமிழகத்துக்கான உள்ள மழை வடகிழக்கு பருவமழை. ரைட்டுங்களா? இது பெய்யாட்டினா இங்கே டெல்டாலாம் போயிடும். அதாவது மேட்டூர் நொம்பணும்னா தென்மேற்கு பருவமழை நல்லா பெய்யணும். சாகுபடி நல்லா நடக்கணும்னா டெல்டாவோட நெற்களஞ்சியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும்னா வடகிழக்கு பருவமழை நல்லா பெய்யணும். ரைட்டுங்களா? அதனால் இது நமக்கான மழை. இது வந்து ஏற்கனவே அங்கேருந்து இங்கே வருமா போகுமா அதெல்லாம் கிடையாது. டெல்டா கரையோரங்களுக்கு, அதாவது வங்க கடலோர மாவட்டங்களுக்கு அதி கனமழை இந்த வாட்டி. இல்லை சென்னை வந்து இப்போ வந்து ஏரி எல்லாமே கிட்ட கிட்ட நம்பி போயிருக்கு. ஏற்கனவே அந்த ஃப்ளட்டு இந்த பிரச்சனை ஆனது எல்லாமே இதுதான். பூண்டி வந்து 140, 137 இருக்குது மொத்த கொள்ளளவு. சோழவரம் வந்து 65க்கு 51 இருக்குது. புழல் வந்து 50க்கு 45 இருக்குது, 49 இருக்குங்க. 115க்கு 113 இருக்குது. செம்பரம்பாக்கம் இதுதான் பெரிய பிரச்சனையாக ஏற்படுத்தினது. 85.40 கெப்பாசிட்டிக்கு 79.16, ஒரு 5 அடி தான் குறைச்சலாக இருக்குது. கிட்ட கிட்ட 95% 90% இருக்குது. வீராணம் 47க்கு 46. இது வந்து எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ளே சென்னையில் உள்ள ஏரிகள் எல்லாமே கிட்ட கிட்ட மொத்த கொள்ளளவை எட்டி இருக்குது.
ஒரு 10 நாள் மழை சென்னை தாங்குமான சந்தேகம்தான். இதுக்கு வந்து எல்லாமே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எல்லாமே வந்து பயங்கர ஒரு அலர்ட்டாக இருக்கணும். எவ்வளோ மழை பெய்யுதுங்கிறது கணக்கு எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவுட்ஃப்ளோ உடனே விட்டுக்கிட்டே இருக்கணும். மொத்தமாக திறந்து விட்டிங்கன்னா சுத்தமாக சென்னை காலி. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், படகு வாங்கி விட்டீர்களான்னு. அந்த மாதிரி கதையாகிடும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கணும். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை, ரைட்டுங்களா? அதாவது வடகிழக்கு பருவக்காற்று உள்ளே நுழையிறத க்ளீனாக இந்த இது காட்டுது. வடகிழக்குலேருந்து காற்று வர ஆரம்பிச்சிடுது. ஆனால் கொஞ்சம் மேற்கு காற்றும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நிச்சயமாக கிழக்கு காற்று வர ஆரம்பிச்சிடும். சாயங்காலத்துலேருந்து வடகிழக்கு பருவ காற்றும் வர ஆரம்பிச்சிடும். நேத்தி டெல்டாவிலலாம் பெரிய மழைலாம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி 13ஆம் தேதி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறது, இன்றைக்கி நிச்சயமான மழை டெல்டாவில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தவிர்க்கவே முடியாது. இனிமே மழை தான். 14 மழை இதெல்லாம் லெவலாக இருக்கும், தென் மாவட்டங்கள் இருக்கும். 15 மழை 15லேருந்து ஆரம்பிக்கும். 16லேருந்து தீபாவளிக்கு 2 நாள் 3 நாள் 4 நாள் முன்னாடி அப்படியே ஆரம்பித்து 19, 20, 20லாம் இன்டென்ஸாக இருக்கும். தீபாவளிக்கு லேசான இடைவெளிகள் இருக்கலாம். எம்ஜிஓவும் ஆக்டிவாக இருக்குது, ராஸ்பி வேவ்ஸும் ஆக்டிவாக இருக்குது. எம்ஜிஓ வந்து 3 ஃபேஸை தாண்டி எட்ட போகிற மாதிரியே தெரியல டிசம்பர் மாதம் வரைக்கும். அதனால் எம்ஜிஓங்கிறது சின்னோண்டு விஷயம் இல்லை. மேடன் ஜூலியன் ஆசிலேஷனுங்கிறது மழை காரணிகளின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான் எம்ஜேஓ. ஐடிசிஇசட் கீழே இறங்கிடுச்சு, அது போன படத்தில் பார்த்துருப்பீங்க, இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன். இந்த வாட்டி மழை பெய்யக்கூடிய இடங்கள் இந்த சிகப்பாக இருக்குது பாருங்கள், அது வந்து தமிழக பகுதி, அதாவது வந்து வட தமிழகம், வங்கக்கடல் ஒட்டிய பகுதிகள்லாம் கடுமையான மழை அப்படிங்கிறது தான் அது காட்டுது. காற்றினுடைய போக்கில் வந்து நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வடகிழக்கு பருவக்காற்று உள்ள நுழைஞ்சிருச்சு. தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிட்டதா இனிமேல் யார் சொல்லணும்? அரசாங்கம் தான் சொல்லணும். அரசாங்கத்து முத்திரை அம்மிக்கல்லையும் உடைக்கும். அவங்க சொல்கிறது வரைக்கும் நம்ம இது நம்மளது தனிப்பட்ட கருத்து. அவங்களுக்குன்னு ஒரு அளவுகோல் வச்சுருப்பாங்க, அதைப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. மேலே டெல்லியில் எல்லாமே ஹை ப்ரெஷர் வந்துருச்சு. ஹை ப்ரெஷர்னால் வேறு ஒன்றும் இல்லை, குளிர், அதிக அழுத்தம். லோ ப்ரெஷர் வந்து குறைந்த அழுத்தம். அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டிய விஷயம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ வந்து என்சாம்பிள் எடுத்து பார்க்குறோம், ஜிஎஃப்எஸ் என்சாம்பிள். அது வந்து இப்போ வந்து சென்னைக்கும் நெல்லூர்கிட்ட போகிற மாதிரியே இன்றைக்கி காட்டுது. நேத்தி வரைக்கும் தென் தமிழகம் மன்னார் வளைகுடாக்கிட்ட போன மாதிரி காட்டுது, இன்றைக்கி இது மாதிரி காட்டுது. ECMF தெற்கு ஆந்திராவுக்கு போயிட்டு சென்னைக்கு வந்துச்சு. இப்போ அது லேசாக தெற்கு ஆந்திராவுக்கு காட்டுது. அப்படி அப்படின்னு ஆசிலேஷனில் இருந்து சென்னைக்கும் டெல்டாவுக்கும் இடையில கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆந்திராவுக்கு போகிறதுக்கும் தெற்கு ஆந்திராவுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வழி நடத்த போகிறது அநேகமாக இந்த மழையினுடைய இந்த நிகழ்வுடைய, அதாவது மழைன்னு இருந்துச்சுன்னா இப்போ ஹீரோன்னு ஒன்று ஒருத்தனா வில்லன் ஒருத்தன் இருப்பான்ல, என்னுடைய வில்லன் வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கத்திய கலக்கம். அது வந்துச்சுன்னா எங்கே நிகழ்வு இருக்கோ அப்படியே கூந்தனாப்புல தூக்கிட்டாங்க போயிடும். அது வராமல் இருந்துச்சுன்னா டெல்டாவில் மேற்கத்திய கலக்கம் கிட்ட வந்துச்சுன்னா அதனுடைய போக்குக்கு தான் இந்த நிகழ்வு தள்ளப்படும், உந்தப்படும், இழுக்கப்படும். அதனால் வந்து இது வந்து ஒரு நிலையாக சொல்ல முடியாது. 2 புயல்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த புயல்கள் வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் வந்து நவம்பர் 15க்கு மேலே தொடர்ந்து 4 நிகழ்வுகள், அதில் 2 புயல்கள் நிச்சயமாக இருக்குது கார்த்திகை மாதம். அதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் மானம் பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது தண்ணி இப்போ நேற்று பேஞ்ச மழையிலேயே தண்ணி நிற்க ஆரம்பிச்சிச்சிங்க. ஏற்கனவே அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தது. இப்போ தண்ணி சுத்தமாக இழுக்கவே இல்லை. இப்போ பேஞ்ச தண்ணி பேஞ்சபடி இருக்குது. அதனால் வந்து மணல் பாங்கான இடத்துலையே, நான் சொல்கிறது வந்து கழிவாக இல்லை, மணல் பாங்கான இடத்துலையே. அதனால் இனிமேல் ஒரு சொட்டு மழை தண்ணீர் விழுந்தாலும் அது வந்து பூமியினுடைய செக்கரேஷன் சொல்லுவாங்க, அது இழுக்க முடியாது. அது வடிய வச்சு தான் ஆகணும். அதற்காக ஆனால் வடிகால்கள் வசதிகள் இருந்துச்சுன்னா இப்போ இந்த வருஷம் சம்பா விவசாயம் தப்பிக்கும். வடிகால் இல்லைன்னா பயிர் வளர்ந்துருந்துச்சுன்னா தப்பிக்கும். பாக்கிப்படி இளம் பயிரெலாம் கொஞ்சம் இல்லை, மிக சிரமம். இனிமேல் அறுவடை வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் 2-3 நாள் நல்லா கேப்பு பயன்படுத்திக்கிட்டு, அந்த இடைவெளியை பயன்படுத்திக்கிட்டு அறுவடை பண்ண பாருங்கள். இல்லாட்டினா ரொம்ப கஷ்டம், தண்ணியில் தான் அறுவடை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இனிமேல் வந்து வானிலையை அனுசரித்து தான் நீங்கள் வந்து செய்யணும். அந்த காலத்தில் நான் இப்போ தான் விர விடுவேன், இப்போ தான் நடுவேன் அப்படிலாம் செய்ய முடியாது. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டுடுச்சு. அதனால் ஏன்னா பொங்கல் வரைக்கும் மழை பெய்ய போகுது. அதாவது வந்து ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அறுவடை நேரத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இல்லாமல் தை பிறந்தால் மழை தான் வரும் போல் இருக்கும் இந்த வாட்டி. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நம்ம வந்து இதை அணுக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கோம். அது மாற்றம் என்பது இது மட்டும்தான் மாறாதது, நம்மளும் மாறிக்க வேண்டியதான். நான் அந்த காலத்தில் இப்படி தான் செஞ்சேன், இப்போயும் அப்படி தான் செய்வேன் அப்படின்னு செஞ்சிட்டு இருந்தோம்னா நஷ்டப்படுறது போடுறது நம்ம தான். சில விஷயங்கள் ஓட்டுக்காக நடக்கலாம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.